வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் வணக்கங்க. கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஈஸியான அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போடணும். இல்லை நெய் வேணும்னாலும் சேர்த்திக்கலாம். சேர்த்த விருப்பம் இல்லாதவங்க சேர்த்த வேண்டாம். நான் வந்து எண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கணும். வெடிச்சோன்னே நான் வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை இதில் எல்லாமே சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுட்டேன். அதை வீடியோ எடுக்கலை. இப்போ வெங்காயம் போட்டாச்சு. லைட்டாக ஃப்ரை பண்ணலாம். காரத்துக்கு நான் வரமிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்ததுனால சேர்த்திக்கலாம். நான் வரமிளகா சேர்த்திக்கிறேன். வரமிளகா போட்டாச்சு. அப்புறம் வெள்ளைப்பூண்டு வந்து நான் 1க்கு 2 தட்டி வச்சுருந்தேன். அதை இதை கூட சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பூண்டு இஞ்சி போட்டு பேஸ்ட்டாக அரைச்சும் கூட உள்ளே சேர்த்தலாம். நான் வந்து வெள்ளைப்பூண்டு மட்டும்தான் லைட்டாக தட்டி வச்சுருந்தேன். அது இதை கூட போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன். அது இதை கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து ஒன்று தான் சேர்த்தணும். 2 3 சேர்த்தக்கூடாது, தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். ஒன்று தான் போடணும் அரிசி பருப்பு சாதத்துக்கு. அது இதோட போட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வாசனைக்கு நான் வந்து சீரகம் சேர்த்துவேன். நான் சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் வேண்டாம், இந்த வாசனை பிடிக்காதுங்கிறவங்க சீரகம் சேர்த்த தேவையில்லை. சீரகம் சேர்த்தியாச்சு. மஞ்சத்தூள் போட்டேன். மறுபடியும் ஃப்ரை பண்ணணும். சீரகம் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காகத்தான். அப்போ சாதம் கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும், அதுக்காகத்தான் சேர்த்துறது. போட்டு இதெல்லாம் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துவாங்க. இல்லை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றும் சேர்த்துவாங்க. ஆனால் இதில் வந்து சாம்பார் தூள் சேர்த்துனா, ஏன்னா பருப்பு போடுறங்காட்டிக்கு சாம்பார் தூள் சேர்த்துனா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம அதை வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்திக்கலாம். நான் சக்தி சாம்பார் தூள் சேர்த்துவேன். அதை நீங்கள் சேர்த்தி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பருப்பு சேர்த்துறங்காட்டிக்கு வாய்வு தொல்லை ஆகும். அதனால் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம் உள்ளே.
இப்போது வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூண்டு, சீரகம், சாம்பார் தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணி வணங்கிட்டுருக்குது. இப்போ நம்ம சாதத்துக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்கணுமோ அதை சேர்த்துறேன். இது அடுப்பில் ஒரு பக்கம் இருக்கும்போது நான் அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வந்து டாட்டா சால்ட்டு சேர்த்துவாங்க, கல்லுப்பும் சேர்த்துவாங்க. நான் வந்து டாட்டா சால்ட்டு தான், அதனால் டாட்டா சால்ட்டு அந்த சாதத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நீங்கள் அளவு பார்த்து சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அரிசி முதலே நம்ம ஊற வைக்கணும். நம்ம சாதம் வைக்கும்போது மட்டும் அரிசி கழுவி கடைசி நேரத்தில் தான் வந்து பருப்பு கழியணும். ஏன்னா முதலே வந்து பருப்பு அதோடு சேர்த்தக்கூடாது. ஒரு 2 தடவையோ 3 தடவையோ அரிசி களைஞ்சி தண்ணியை கீழே ஊற்றிடலாம். ஏன்னா அரிசியோடு வந்து பருப்பு முதலே சேர்த்து ஊற வச்சிங்கன்னா பருப்பு வந்து குக்கரில் சேர்த்தும் போது குழஞ்சிரும். அது ஊறிடுச்சுனாவே குழஞ்சிரும். அதனால தான் கடைசியாக போட்டு கழியணும் அரிசியோடு. இப்போ அரிசி பருப்பு எல்லாம் போட்டு கழிஞ்சாச்சு. நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே சேர்த்தியாச்சு. அப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கலாம். பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் நீங்கள் விட்டுக்கலாம். நான் குக்கர் மூடி போட்டு வெயிட் போட போகிறேன். வெயிட் போட்டாச்சு. இப்போ குக்கர் விசில் வந்து முடிஞ்சோடனே ஓப்பன் பண்ணுற பாருங்கள். பாருங்கள், அரிசி எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அரிசியோடு சேர்த்து பருப்பை முதலே நம்ம ஊற வச்சோன்னா, ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டோன்னா குழஞ்சிரும். குழஞ்சிச்சின்னா டேஸ்ட்டு வராது, அரிசி உதிரி உதிரியாகவும் இருக்காது. அதனால் அரிசி பருப்பு சாதம் செய்யும் பொழுது கடைசியாக பருப்பு போட்டு கழிஞ்சி குக்கரில் சேர்த்துக்கோங்க.
இதுதான் எங்களோட கோயம்புத்தூர் அரிசி பருப்பு சாதம். சாப்பாடு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இதில் நெய் லாஸ்ட்டாக நெய் சேர்த்தலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை முதலே நெய் சேர்த்தனா டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வேண்டாதவங்க விட்டுடலாம். எங்கள் ஊர் அரிசியும் பருப்பு சாதம். இது நைட்டில் ஈஸியாக நம்ம ஏதோ ஒரு சமையல் செய்யணும், இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சுக்கலாம். எங்கள் ஊர் அரிசியும் பருப்பு சாதம்.